இரட்டை இலை சின்னம் ஒதுக்கீடு தொடர்பாக தேர்தல் ஆணையம் நடத்திய விசாரணைக்கு பின் சசிகலா மற்றும் ஓபிஎஸ் அணியினர் செய்தியாளர்களிடம் தெரிவித்த கருத்துக்களை இப்போது காணலாம்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் உண்மையான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று வாதிடப்பட்டது. நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்று நம்புகிறோம்.
ரிசல்ட் எப்போ? இன்னைக்கு இருக்குமா, நாளைக்கு இருக்குமா தீர்ப்பு உங்கள்ட்ட?
இன்று இரவு வருவதற்கு தீர்ப்பு இன்று இரவு வருவதற்கு வாய்ப்புள்ளது.
அவங்க தரப்பு.
கழக ரீதியாகவும் ஆதரிக்கின்ற இயக்கம், ஆட்சி ரீதியாக சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அதிக ஆதரவு தெரிவித்திருக்கக்கூடிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான். ஆக இந்த இயக்கத்திற்கு முழுமையாக கிடைக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை சின்னம் எங்களுக்குத்தான் என்பதை இன்னும் சில மணி நேரங்களில் தேர்தல் ஆணையம் அறிவிப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாகவே நாங்கள் நம்புகிறோம். எங்களுடைய வழக்கறிஞர்கள் அத்தகைய நம்பிக்கையை தெரிவித்திருக்கிறார்கள். எங்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தையும் சத்தியத்தையும் தேர்தல் ஆணையத்தில் எடுத்து வைத்திருக்கிறோம்.
தலைமை தேர்தல் ஆணையர் அவர்கள் எல்லா வாதங்களையும் பொறுமையாக, அந்த தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் 2 ஆணையர்களும் பொறுமையாக வாதங்களை கேட்டார்கள்.
சார், இன்றைக்கு உங்களுடைய வாதங்கள் முக்கியமான வாதங்கள் என்ன? பொதுச் செயலாளர் குறித்த வாதம், இரட்டை இலை குறித்த சம்பந்தமான வாதங்களா?
இரட்டை இலை கொடுக்கப்பட பொதுச் செயலாளருக்கு மட்டுமே அதிகாரம் இருக்கின்ற சூழ்நிலையில் தற்காலிக பொதுச் செயலாளராக ஒரு இருக்கின்ற வி.கே. சசிகலா அவர்களுக்கு அதிகாரம் இல்லை என்ற வாதத்தை எடுத்துரைத்தோம். அதற்கு விளக்கங்களை கொடுத்தோம். காரணம், ஒரு பொதுச் செயலாளர் அடிப்படை உறுப்பினர்களால் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட முடியும். வி.கே. சசிகலா அடிப்படை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்பதை வாதமாக எடுத்துரைத்தோம்.